Welcome to Tamil Joy. இந்திய அணியிடம் எங்கள் வெக்கத்தை விட்டு கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் நிறைய இருக்கிறது. 3-வது ஒருநாள் போட்டியின் தோல்விக்கு பிறகு பேசிய நியூசிலாந்து கேப்டன் வில்லியம்சன் உருக்கமான பேட்டி. இன்றைய போட்டி முடிந்து தோல்வி குறித்து பேசிய நியூசிலாந்து கேப்டன் வில்லியம்சன் என்ன கூறினார்னு பார்ப்போம் வாங்க. அவர் கூறியதாவது: இந்திய அணி நம்பர் 1 தான். அதை அவர்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்து வருகிறார்கள். ஒரு அணியாக எப்படி செயல்படுவது, ஒரு தனிநபராக எப்படி செயல்படுவது என்பதை அவர்களிடம்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி சொல்வதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. குறிப்பாக இந்திய அணி வீரர்கள் பந்தை எப்படி கையாளுகிறார்கள் என்பதை நாங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அடுத்தடுத்த போட்டிகளிலும் கூட எங்களால் நல்ல ரிசல்ட்டை கொடுக்க முடியாது. நாங்கள் எங்களது பேட்டிங்கை தான் முக்கியமாக சரிப்படுத்த வேண்டும். அதை தவிர மற்ற பிரச்சனைகள் எல்லாம் எங்களது அணியில் சிறு சிறு அளவில் தான் சரி செய்ய வேண்டியுள்ளது. இறுதியாக இந்திய அணியை வெல்வது உண்மையாகவே கடினமாக இருக்கிறது என்று ஓப்பனாகவே கூறிவிட்டார் வில்லியம்சன். மேலும் எப்போதுமே தோல்வி குறித்து பேசும்போது நியூசிலாந்து அணியின் பிளஸ் அண்ட் மைனஸை அதிகமாக பேசிவிட்டு இந்திய அணியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மட்டுமே பேசுவார். ஆனால் இன்று இவர் பேசும்போது இந்திய அணியை பற்றி தான் 80% அளவுக்கு பேசியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, நியூசிலாந்து கேப்டனின் இந்த சோகமான பேட்டியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.